சரி, என்னடா அப்போ தண்ணி தண்ணியாக வடியாக வரும்.
ஆ
இந்த இது சரி, நீங்கள் இப்போ என்ன செய்யுங்கடா, ம் இது வேண்டாம்.
ஓ
அதை இப்படி செய்துட்டு தள்ளுங்க, கையிடுங்க.
பதினேழு
செய்துட்டீங்கன்னா இப்படி வைக்கணும். இப்படி வலிய கூட அப்படி வைக்கணுமா?
ஆ
சரியா? வச்சு வச்சு எடுங்க. இதில் வச்சு அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் அவங்க வைக்கணும்.
ஃபுல்லா டிப் பண்ணா சரியான.
சரியா? ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அவங்க அந்த அவங்களோட ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
ஆ ஆ
எல்லாத்தையும் அடுக்கி போட்டு இதை தூக்கி தூக்கி எடுத்து வச்சு போட்டு கொஞ்சம் வச்சு இறுகினா பிறகு தான் நாங்கள் அப்புறம் சாக்லேட்டை
இப்ப இப்படியே வச்சு குத்தவா? அல்ல அங்க வச்சு குத்துற ஈஸியா?
அதில் வச்சு குத்துறோம்.
ஆ
ஒவ்வொன்றா அடிக்கணும்.
உள்ளதான் இருக்கணும். நான் வச்சுட்டு கதவை
ஒரு ஆள் செய்ய ஒரு ஆள் குத்துங்கடா.
இங்க வாங்க, இங்கால வாங்க, இங்கால வாங்க டீச்சர்.
பட்டா கடை செய்ய. அங்கால
விழுத்துங்க விழுத்துங்க.
நீங்க மாறி செய்யுங்க.
ஐயோ ஆ ஆ.
இல்ல இல்ல, நான் அவளை தண்ணி எடுக்கணும். இத ஊத்துது அது.
ஆ.
எடுப்போம். அது திரண்ட மாதிரி வந்துட்டு
மற்ற மற்ற பக்கம், மற்ற பக்கம் செக்கிட,
கொஞ்சம் கரண்டி எல்லாம்
மற்ற பக்கம்.
மற்ற பக்கம்.
சுடுதா கரண்டி? ஓ, கரண்டி சுடுது.
கரண்ட்
கொஞ்சம் சரி சரி, போட்டோ கிளிப்பிங் அதே மாதிரி.
அது கலக்கி விடுமா கரண்டி?
நீங்க என்ன செய்வீங்க? அதுக்குள்ள கொஞ்சம் எடுக்கிறேன். இந்த எப்படிங்க?
யாரே கஷ்டப்படுது?
அப்பா எந்த பிள்ளையா கதைக்கு.
நீ இப்படிலாம் கைக்கிற தப்பான கதையை தான் கேட்பீங்க.
அடிக்கணும்.
நீங்க தப்பான மீனிங்ல பார்த்தா இது தப்பு.
நானும் வச்சு எடுக்க ஒரு கொஞ்சம்
ஒட்டி இருந்தா ஃப்ரீஸ் ஆகும்போது ஒட்டிருமில்ல எல்லாம் இல்லையா?
இல்லை இல்லை.
ஒட்டாதா? ஓகே, எல்லாம் வைக்க காணாதுக்குள்ள.
அப்போ
மற்றது நல்லபடியா குத்தி விடுங்க.
ஒரு மாதிரி திரண்ட மாதிரி வருது.
ஏ மத்த பேர் வைங்க.
மற்ற எடுப்போமா?
நூற்று
இல்ல இவங்க டம்மி அதுல குத்த கூடாதா? ஆ, இப்படி செய்து போட்டு குத்த. ஆ இப்ப நான் இதுக்குள்ளே செய்யறேனே, இதுக்குள்ளே செய்யறேனே.
கட்டியாகுது,
ஆ
கட்டியாகுது,
கரையுங்க கரையுங்க.
நாட்டை இதுக்குள்ள தண்ணி தேவை.
கட்டியாகுது.
அந்த கட்டி ஆயிட்டு நான்
ஓ,
குயிக் குயிக்கா செய்யுங்க.
வருது இல்லையா? அது இங்கே அந்த எண்ணெய் திரண்ட மாதிரி இப்படி வருது.
தாங்க ஸ்டிக்கர் வந்து எடுத்து எடுத்து தாரேன்.
வருது இல்ல பாத்தீங்களா? எண்ணெய் திரண்ட மாதிரி வருது. அதான் அதை எடுக்க எடுக்க தான் லேட் ஆகுது.
வருது இல்ல ஸ்டிக்கர்ல.
அதான்
சுடுதண்ணி இருந்தா திருக்க வச்சுட்டு கரியா கரையுமே நைனே.
சுடுதண்ணில வச்சா அண்ணா தருவீரா?
இது இப்போ எங்களை சுற்றி போடக்கூடாது.
சுடுதண்ணில வச்சா நல்லா. நீங்க சுடுதண்ணில இப்ப வச்சா என்ன?
குத்தி குத்தி விட்டோன்னே
சுடுதண்ணி இருக்கு.
வரவே இல்லை.
கட்டி ஆயிட்டு நல்லா.
ஓ, கட்டி ஆயிட்டு திரண்ட மாதிரி வந்து. அந்த போன் எடுங்க. யார போன் அது? போன் சாக்லேட் போன் ஆக போகுது. ஓ, அப்படிதான். அது திரண்ட மாதிரி வருதான், கஷ்டமா இருக்கு எடுக்க.
என்ன
அந்த கடுகு.
சுடுதண்ணி இருந்தா ஓகே. வச்சா திருப்பி கொஞ்சம் மெல்ட்டா.
அடுக்கல் இருக்கா?
கொஞ்சம் கிண்ணி கிண்ணி இதுக்குள்ள குத்தி குத்தி ஏன்னா இப்ப இதுக்கு பிரச்சனை இல்லை. உள்ள டிப் பண்ணி எடுக்கும்போது நமக்கு
என்ன வராத குத்துறீங்களே?
நான் நினைக்கிறேன் அது இறங்காது.
மனசாட்சியே இல்ல.
அது அப்படி போச்சு இதுல.
நல்லா அட்ஜஸ்ட் பண்றா டீச்சர்.
இன்னொன்றுக்கு போடுறேன். அந்த இருக்கிறேன்.
பாத்தீங்களா, கடைசியா கடைசியா புள்ளைய கொடுக்குறீங்க.
சாப்பிடுங்க, நல்லது. அச்சா சாப்பிடுங்க.
எங்க நண்பர்கள் ஐயே, எனக்கு வேண்டாம்.
சரி முடிஞ்சு.
ஓ, அவ்வளவுதான், காணட்டேன்.
சரி, ஏதாவது கொடுங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு.
டிப் பண்றதுக்கே கொஞ்சம்
அது கட்டி ஆயிட்டு திரண்ட மாதிரி வந்துட்டு.
தண்ணி ஊற்றி கலைக்கணும். கலைச்சி தண்ணி வச்சுட்டேன்.
தண்ணி
இதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில்
உள்ள தொச்சு
இல்ல, இதை இப்ப ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுக்க பிறகு
வச்சு எடுக்கணும். இதை ஃப்ரிட்ஜில்
ஆ.
தானே இது.
அப்பா இல்லையா?
ஓ தோல்
இந்த திரண்டுட்டேனே. நல்லா திரண்டுட்டு.
அது தண்ணிக்கெல்லாம் போய் கொண்டா ஒரு நாளைக்கு இதில் வைக்க கூடாது பீலியும்.
அந்த இதுல வச்சோடியா ஒரு மனம் கொண்டு வந்து.
இது என்ன?
இது என்ன ஆன்ல வச்சோடியா?
துணி அந்த துணி அடிக்கிறேன்.
ஓயில் இது வேறையா வேறையா?
இதை கொடுக்குறேன்.
துணியை
இது முடிஞ்சா முடிஞ்சா
அதில்
சைடா சைடா. ஓ ஓ, இந்த கொட்டுறது சைடா.
அங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க கொடுத்துருங்க.
டீப் ஃப்ரீசர்ல தானே?
இங்க
என்ன இது?
நானும்
இது எண்ணெய் வச்சு.
என்ன?
என்ன காட்டுங்க? அதான் சொல்றேன், இது கடுகு அது.
அக்கா, அது ஏ- ஏன் இதை ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறாங்க?
அது.